வணக்கம். திருக்குறள் அதிகாரம் 63. இடுக்கண் அழியாமை. இடுக்கண் வருங்கால் நகுக அதனை அடுத்துய்வது அஃதொப்பது இல். வெல்லத் தனைய இடும்பை அறிவுடையான் உள்ளத்தின் உள்ளே கெடும். இடும்பைக்கு இடும்பை படுப்பர் இடும்பைக்கு இடும்பை படாஅ தவர். மடுத்தவா எல்லாம் பதறன்னான் உற்ற இடுக்கண் இடர்ப்பாடு உடைத்து. அடுக்கி வரினும் அழிவிலான் உற்ற இடுக்கண் இடுத்தற் படும். அற்றே மன்று அல்லற் படுபவோ பெற்றே மன்று ஓம்புதல் தேற்றா தவர். இலத்தம் உடம்பிடும்பை கன்று தளர்த்தத்தைத் தையாரார் சொல்லாதாம் மேல். இன்பம் உழையான் இடும்பை இயல்பென்பாம் துன்பம் உறுதல் இலன். இன்னாமை இன்பத்துள் இன்பம் உழையாதாம் துன்பத்துள் துன்பம் உறுதல் இலன்.
இன்பத்துள்.
இன்னாமை இன்பம் எனச்சொலின் ஆகும்தன் ஒன்னார் உடையஞ் சிறப்பே. என் பெயர் க.மகா ஹர்ஷிதா. நான் மேலப்பாளையம் குறிச்சியில் உள்ள மாநகராட்சி ஆரம்பப்பள்ளியில் 2ஆம் வகுப்பு படிக்கிறேன். நன்றி.